எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையை ஏத்து என்று இறைவனுடைய திருவருளையும் குருவருளையும் சிந்திக்கின்றேன். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான செய்தியை சிந்திக்க போகிறோம். ஆவணி மாதம் வந்துவிட்டால் எல்லா பக்கமும் திரும்புகிற திசையெல்லாம் பிள்ளையாருக்கு சிலை வைத்து பிள்ளையார் சதுர்த்தி என்று சொல்லப்படுகின்ற விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிறோம். எதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி அந்த பிள்ளையார் சிலையை கொண்டு போய் தண்ணீரை கரைக்கிறாங்க, இதனால என்ன பயன் என்றெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்றைக்கு பல விஷயங்களை பொருள் தெரியாமலேயே செய்வதால் எந்த பயனும் இல்லை. பொருள் தெரிந்து செய்ய வேண்டும். பிள்ளையார் சிலையை வைக்கிறோம். அந்த பிள்ளையார் சிலை எதிலிருந்து செய்யப்படுகிறது என்று கேட்டால் களிமண்ணால் செய்யப்படுகிறது. களிமண்ணால் செய்கிற பிள்ளையார் சிலை தான் கரைப்பதற்கு மேற்புடையது. பல வர்ணங்களை பூசி இந்த இன்னைக்கு ஆர்டிஃபிஷியலாக செய்கிறாங்க பாருங்க, அப்படியெல்லாம் செய்வது சமயத்திற்கு மிகவும் கேடானது, அபத்தமானது. அதிலிருந்தெல்லாம் மாறுபட வேண்டும். எதற்காக சிலை வைத்தார்கள், எதற்காக கொண்டாடினார்கள் என்கின்ற ஒன்றை பார்க்கணும். க அந்த களிமண்ணால் செய்ய வேண்டும். களிமண்ணால் செய்து தான் கொண்டு போய் கரைக்க வேண்டும். எதற்காக இதனுடைய தத்துவம் என்று சொன்ன என்னவென்று கேட்டால், மண்ணிலே, அதாவது இந்த இயற்கையிலே பஞ்சபூதத்திலே ஆனதுதான் திருவுருவச்சிலை. அந்த பஞ்சபூதத்திலேயே சேருகிறது என்கின்ற ஒன்றை காட்டுவதற்காக. இந்த இந்த வாழ்க்கையானது நிலையானது அல்ல. முடிசார்ந்த மலர் ஒரு நாளைக்கு அடி சாம்ப அடி பிடி சாம்பலாக ஆவாங்க என்கின்ற நிலையாமை சொல்வதற்காக. இந்த ஒரு இறப்பு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டு அடிப்பாங்க. கொட்டு அடிக்கிற போது அதில் என்ன சத்து சத்தம் வரும்? டொன் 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 அப்படின்னு சத்தம் வரும். இந்த டொன் டொன் என்கின்ற சத்தம் டொன் டொன் அடிக்கலையாம், உங்களுக்கும் உண்டு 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 என்று அடிக்கிறதாம். கணம் கொண்டு சொற்றத்தார் கல்லென்றத பிணம் கொண்டு காட்டுவைப்பர் கண்டும் கணம் கொண்டு இண்டு உண்டு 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 என்று உணர்வினார் சாற்றுமே டொன் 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 என்னும் பறை என்று ஒரு நாலடியார் பாடல் இருக்கிறது. அப்ப இந்த வாழ்க்கை நிலையானதல்ல என்கின்ற தத்துவத்தை அந்த விநாயகர் சிலை விளக்க வந்திருக்கிறது ஒன்று. இதுல என்ன அறிவியல் நுட்பம் இருக்கிறது என்கின்ற ஒன்றை பார்க்கணும். ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதத்துல பிள்ளையார் சதுர்த்தி வருகிறது. ஆடி பெருக்குக்கு மழையெல்லாம் பெஞ்சு ஆற்றுல இருக்கக்கூடிய வண்டல் மண்ணை எல்லாம் அரிச்சிட்டு போயிடும், மணல்லாம் இருக்காது. அங்கே அந்த இடத்துல என்ன ஆகும்? நீர் தங்குவதற்கு பல வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அதனால அங்கே நீரை நிலைநிறுத்தி கொள்வதற்காக வண்டல் மண் தேவை, களிமண்கள் தேவை. அதனால தான் ஆடி மாசத்திலே போன்ற மண்ணை எல்லாம் மறுபடியும் மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற மண்ணின் மீது நேசமுடைய மாந்தர்களாகிய நம்முடைய பெரியவர்கள் பிள்ளையார் சதுர்த்தியாகிய ஆவணி மாதத்திலே அவருக்கு களிமண்ணால் சிலை செய்து இயற்கையான வண்ணங்களை மட்டுமே பூசி வழிபாடு செய்து நீரிலே கரைத்தார்கள். அது எப்படி கரைக்கணும்? ஆற்றுல, குளத்துல, ஏரியில, கிணத்துல இப்படி தான் கரைக்கணுமே ஒழிய கடல்ல கரைப்பது என்பது பின்னாடி வந்த வியாதியே ஒழிய வேறு எதுவும் கிடையாது. கடலிலே கரைப்பதால் எந்த இதுவும் கிடையாது. அதுவும் பக்தி என்பது எப்படி இருக்க வேண்டும்? மற்றவர்களுக்கு தொந்தரவு தராமல் இருக்க வேண்டும். அதுதான் பக்தி. நம்முடைய பக்தியால் ஒருவர் துன்பப்பட்டாலும் அதற்கு பேர் பக்தி அல்ல. அந்த வழிபாட்டின் மூலமாக இம்மி அளவும் கூட நமக்கு பூரணமான பலன் கிடைப்பதில்லை. யாருடைய மனமும் புண்படாமல் முறையாக. இப்போ ஏன் இதெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நம்ம பல வகையான ஆர்டிஃபிஷியலாக இந்த காலத்துக்கு தகுந்த த இந்த காலத்தில் ஆன்மீகத்தில் ரொம்பவுமே அந்த ரசாயனங்களை பூசி, அதாவது ரொம்பவும் தூய்மை தூய்மையற்ற அந்த வண்ணங்களை பூசி கரைப்பதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவனுடைய படைப்புத்தான் இந்த உலகம். ஆக இந்த உலகத்தை நாம் சரியாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அவற்றை அழிக்காமல் இயன்றால் அதை நாம் பாதுகாத்தாலேயே ஆண்டவன் நம்மை கண்டு கைகூப்பி நம்மை வணங்குவான். அதனால தான் விநாயகர் சிலையை நீரிலே கரைப்பது என்பது வந்தது. நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலையில் ஒரு ரூபா கா நாணயம், இரண்டு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயங்களெல்லாம் தொப்புள்ள அவருடைய நெத்தியில காதுகளெல்லாம் வச்சு அனுப்புவார்கள். அதை கொண்டு போய் எங்கே கரைப்பார்கள்? கிணறு, ஆறு, குளம், ஏரி. கடலிலே கரைப்பது என்பது நம்முடைய வழக்கத்திலே இல்லை என்கின்ற ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இதெல்லாம் கரைத்தார்கள்னு கேட்டால், இப்போ குளத்தில் கரைக்கிறாங்க, கிணத்துல கரைக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். ஒரு காலத்தில் வெள்ளம் இல்லை இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ நம்ம ஆள் நினைப்பான், ஓ அந்த பிள்ளையார் சிலையில் நம்ம காசெல்லாம் வச்சோமில்ல கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குளத்தில் கரைஞ்சிருக்கிற அந்த மண்ணோட பிள்ளையார் கரைச்சிட்டாரா, அங்கே போய் அந்த குளத்தில் தூர்வாரி அந்த காசை எடுக்கலாம்னு சொல்லி அந்த காசை எடுப்பான். அவனுக்கு காசும் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு, குளமும் தூர்வாரப்பட்ட மாதிரி ஆகிவிட்டது. ஆக ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை போல இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வைக்கக்கூடிய பிள்ளையார் சிலைகளின் மூலமாக நீர்நிலைகளும் பாதுகாக்கப்படுகின்றன, மக்களுடைய நிதி நிலைகளும் பாதுகாக்கப்படுகின்றன. அதற்காரணமாகத்தான் அவருடைய சிலையை களிமண்ணால் செய்து அவருடைய நெற்றியிலும் தொப்புளிலும் கைகளிலும் காசுகளை வைத்து அனுப்புவது என்கின்ற ஒன்று வந்தது. தத்துவம் என்ன? எதிலே தோன்றுகிறதோ அதிலேயே முடிகிறது என்கின்ற, மண்ணிலேயே தோன்றி இந்த மண்ணிலேயே கரைந்து போகிறது என்கின்ற ஒன்றை காட்டுவதற்காக ஆண்டவனாகவே இருந்தாலும் கூட அவரும் கூட நிலையான நிலையாமையற்றவர் தான், நிலையாமையுடையவர் தான் என்கின்ற ஒன்றை செய்து காட்டுவதற்காக அப்படி செய்தார்களே ஒழிய வேறு எதுவும் கிடையாது. ஆக விநாய விநாயகர் வழிபாட்டிலே அந்த காசுகளை வைத்து அந்த பிள்ளையார் சிலையை கொண்டு போய் கரைப்பது என்பது நம்முடைய காலத்தில் இருக்கிறது என்கின்றதை தெரிந்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமானும் கூட அவருக்கு கொடுத்த காசுகளை நிறைய பேர் வள்ளலார்கிட்ட போய் காசு கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணார், அப்படியா கொண்டு கொண்டா என்னுடைய மடத்துக்கு நான் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக போட்டுக்கிறேன், அதன் மூலமாக பல அறம் செய்கிறேன். ஒன்றும் செய்யலை. அவர் ஞானி, உண்மையான ஞானி. என்ன செய்தார் என்று கேட்டால், அவர் கிடைத்த காசுகளை எல்லாம் ஆற்றிலே இறைந்தேன், கிணற்றிலே எறிந்தேன், குளத்திலே எறிந்தேன் எந்தாய் என்று சொல்லுகிறார். கடலிலே இருந்தேன்னு சொல்ல, ஏன் அப்படின்னா காசு மேலே அவருக்கு அவ்வளவு பற்று கிடையாது. ஆக குளங்களிலும் கிணறுகளிலும் ஏரிகளிலும் கால்வாய்களிலும் இதெல்லாம் எதற்கு கரைத்தார்கள் என்று சொன்னால், அந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்திற்காக அப்படி சிலைகளை கரைத்து கரைத்தார்கள். அதோடு மட்டுமின்றாமல் காசுகளை உடனே எதற்கு வைத்து அனுப்பினார்கள் என்று சொன்னால், தூர்வார வேண்டும் என்கின்ற எண்ணம் அனைத்து மக்களுக்கும் வர வேண்டும், அதன் மூலமாக அவருடைய வறுமையும் போக வேண்டும், நாட்டிலே வளமையும் ஓங்க வேண்டும், இயற்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும், இயற்கையினுடைய படைப்பால் வந்த மனிதனும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தால் தான் நம்முடைய பெரியவர்கள் பிள்ளையார் சதுர்த்தியின் போது பிள்ளையார் சிலையை களிமண்ணால் செய்து சென்று அந்த நீரிலே கரைத்தார்கள். நாம் இதை சரியாக புரிந்து கொள்ளாமல் நாம் இந்த வழிபாடு ஏற்றுகிற ஆற்றுகிற வரைக்கும் நம்முடைய மண்டையும் களிமண் தான். ஆகவே பொருள் தெரிந்து வழிபாடுகளை செய்ய வேண்டும். அப்படி செய்வதுதான் சிறப்பு. சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் என்று மாணிக்க வாசகர் சொல்லுவார். நாமும் பொருள் தெரிந்து செய்வோம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.